செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் மக்களவை நடவடிக்கைகள் இன்று மறு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது பீம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளுக்கு இடையே வர்த்தகத்தை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளாா் செயற்கை துறையில் தனியார் முதலீடுகளை ஈர்ப்பதில் இந்தியா உலக அளவில் பத்தாவது இடத்தில் உள்ளதாக ஐநா வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக வரும் ஒன்பதாம் தேதி சட்டமன்ற அனைத்துக் கட்சித் தலைவர்கள் கூட்டம் நடைபெறும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது விரிவான செய்திகள் மக்களவை நடவடிக்கைகள் இன்று மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது இன்று காலை மக்களவை கூடியதும் காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்தியப் பொருட்களுக்கு அமெரிக்கா கூடுதல் வரி விதித்திருப்பது குறித்து பிரச்சினை எழுப்ப முயன்றனர் அவர்கள் அவையின் மையப்பகுதிக்கு சென்று முழக்கங்களை எழுப்பிய நிலையில் வஹ் மசோதா தொடர்பாக தெரிவித்த கருத்துக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி சோனியா காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தி பிஜேபி உறுப்பினர்களும் முழக்கங்களை எழுப்பினர் இதனால் ஏற்பட்ட அமளி காரணமாக மக்களவை முதலில் நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது பின்னர் அவை கூடியபோது அவை நடவடிக்கைகள் மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்படுவதாக தலைவர் திரு ஓம் பிர்லா அறிவித்தார் மாநிலங்களவையில் மேற்குவங்க ஆசிரியர் நியமனம் தொடர்பான பிரச்சினையை ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் எழுப்பியதால் திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கும் பிஜேபி உறுப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது இதனால் ஏற்பட்ட அமளி காரணமாக தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் அவை நடவடிக்கைகளை நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைத்தார் அவை மீண்டும் கூடிய போதும் அமளி நீடித்ததால் அவை நடவடிக்கைகள் பிற்பகல் ஒரு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது வக் சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்ற இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டிருப்பது சமூக பொருளாதார நீதியை நிலைநாட்டுவதற்கான அரசின் முயற்சிகளுக்கு வலு சேர்க்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த மசோதா மீதான விவாதத்தில் பங்கேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார் மேலும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிடம் தங்களது கருத்துக்களை தெரிவித்த மக்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார் வக்ஃப் செயல்பாடுகளில் நீண்ட நீண்டகாலமாக வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வு இல்லாமல் இருந்ததுடன் ஏழை இஸ்லாமியர் மற்றும் இஸ்லாமிய பெண்களின் நலனில் கவனம் செலுத்தாமல் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளாா் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ள மசோதா தன்மையை அதிகரிப்பதுடன் இஸ்லாமிய மக்களின் உரிமையை பாதுகாக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் வலிமையான உள்ளடக்கிய இந்தியாவை உருவாக்குவதுடன் நாட்டு மக்கள் அனைவரும் கண்ணியமாக வாழ்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் வக் மசோதா நிறைவேற்றப்பட்டிருப்பது வரலாற்று சிறப்பு மிக்கது என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் இதன் மூலம் வக் வாரியத்தில் பன்னெடுங்காலமாக நிலவி வந்த ஊழல் மற்றும் அநீதிக்கு முடிவு கட்டப்பட்டு சமத்துவத்துக்கு வழிவகை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார் பீம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை அதிகரிக்க இந்த அமைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் தாய்லாந்தின் பாங்காக்கில் நடைபெற்று வரும் பீம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர் பீம்ஸ்டெக் நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்புக்கான இருபத்தோரு அம்ச செயல் திட்டத்தை முன்மொழிந்தார் இதன்படி பிம்ஸ்டெக் இடையேயான வர்த்தகத்தை அதிகரிக்க பீம்ஸ்டெக் வர்த்தக சபையை ஏற்படுத்துவதுடன் இந்த நாடுகளுக்கிடையே உள்ளூர் பணத்தில் வர்த்தகம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை ஆராய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார் தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் உள்ள வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திரு மோடி கேட்டுக் கொண்டார் முன்னதாக இந்த மாநாட்டையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பீம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளுக்கிடையே பல்வேறு துறைகளிலும் ஒத்துழைப்பை மேம்படுத்த உறுதிபூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார் மக்களின் வாழ்க்கையில் ஆக்கப்பூர்வமான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை பீம்ஸ்டெக் நாடுகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார் இந்த மாநாட்டின் இடையே திரு நரேந்திர மோடி மியான்மர் ராணுவ ஆட்சியாளரான ஜெனரல் மின் ஆங் ஹாலிங் பங்களாதேஷ் அரசின் இடைக்கால தலைமை ஆலோசகர் திரு முகமது யூனுஸ் உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார் பழம்பெரும் ஹிந்தி திரைப்பட நடிகரும் இயக்குநருமான மனோஜ்குமார் மும்பையில் இன்று காலமானார் அவருக்கு வயது ஏழு தேசப்பற்றை ஊக்குவிக்கும் வகையிலான திரைப்படங்களில் அவர் நடித்ததால் பாரத்குமார் என்று அழைக்கப்பட்டார் திரைப்படத்துறைக்கு மனோஜ்குமார் ஆற்றிய சிறப்பான பங்களிப்பிற்காக திரைப்படத்துறையின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது பத்மஸ்ரீ மற்றும் பிலிம்ஃபேர் உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை அவர் பெற்றுள்ளார் மனோஜ்குமாரின் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் டங்கர் பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங் திரு அமித் ஷா இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உள்ளிட்டோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர் நேயர்களை சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது வக் மசோதா குறித்த ஒரு பார்வை ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை எங்க தவறாதீர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து இன்று ஆய்வு மேற்கொள்கிறார் இரண்டு நாள் பயணமாக சத்தீஷ்கர் செல்லும் அவர் மாவோயிஸ்ட் ஆதிக்கத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பஸ்தார் மற்றும் ஹரியாபந்த் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்திற்கு தலைமை வகிக்கிறார் இப்பகுதிகளில் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்வது குறித்தும் அவர் ஆலோசனை நடத்தவுள்ளாா் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத் துறையில் தனியார் முதலீடுகளை ஈர்ப்பதில் இந்தியா உலக அளவில் பத்தாவது இடத்தில் உள்ளதாக ஐநா வர்த்தக மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது தொழில்நுட்பம் மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகள் தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் முன்னணி தொழில்நுட்ப ஆயத்த குறியீட்டில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாற்பத்தி எட்டாவது இடத்தில் இருந்த இந்தியா இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் முப்பத்தாறாவது இடத்திற்கு முன்னேறி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது செயற்கை நுண்ணறிவு துறையில் முதலீடுகளை ஈர்ப்பதில் அமெரிக்கா முதலிடத்திலும் சீனா இரண்டாவது இடத்திலும் உள்ளதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது மருத்துவ இளநிலை மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு முறையை அகற்றுவதற்கான சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க வரும் ஒன்பதாம் தேதி சட்டமன்ற அனைத்துக் கட்சித் தலைவர்கள் கூட்டம் நடைபெறும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் தமிழக சட்டப்பேரவையில் இன்று இதனை தெரிவித்த முதலமைச்சர் நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு கோரி சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மத்திய அரசு நிராகரித்திருப்பதாக கூறினார் எனவே அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விவாதிக்க இந்த கூட்டம் நடத்தப்படுவதாகவும் இதில் சட்டமன்ற அனைத்துக் கட்சித் தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அவர் கொள்ளேர் தமிழகத்தில் மருத்துவக் கல்வி பயில விரும்பும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் கனவை நனவாக்க மாநில அரசு சட்ட ரீதியிலான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் என்றும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தாா் பிரசித்தி பெற்ற மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழாவுக்கான முகூர்த்தகால் நடுவிழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது சித்திரை திருவிழாவின் முக்கிய அம்சமான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் கோலகலமாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆண்டு சித்திரை திருவிழாக்கான கால் ஊன்றும் நிகழ்ச்சி இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது முன்னதாக மதுரை கீழமாசி வீதியில் உள்ள தேரடியில் பட்டர்கள் சிறப்பு பூஜை செய்து முகூர்த்தக்கால் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தேரடியில் நடப்பட்டது முகூர்த்தக்கால் நடப்பட்டதை தொடர்ந்து கோவிலின் சித்திரை திருவிழாக்கான முன்னேற்பாட்டு பணிகள் அனைத்தும் தொடங்கப்பட உள்ளன மீனாட்சி அம்மன் கோவிலில் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வரும் மே மாதம் ஆறாம் தேதி மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் அதன் தொடர்ந்து ஏழாம் தேதி திக் விஜயம் எட்டாம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் தேதி என விழாக்கள் சிறப்பாக நடைபெற உள்ளன இதேபோன்று கள்ளழகர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவில் மே பதினொன்றாம் தேதி இரவு கள்ளழகர் எதிர் சேர்வையும் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபமும் கோலாகலமாக நடைபெற உள்ளது மதுரை சித்திரை திருவிழா முகூர்த்தக்கால் ஊன்றும் நிகழ்ச்சியுடன் துவங்கியுள்ளதை அடுத்து சித்திர திருவிழாக்கான அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளையும் கோவில் நிர்வாகத்தினர் துவக்கியுள்ளனர் மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது பிரேசிலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அறுபது கிலோ எடைப்பிரிவில் சச்சினும் தொன்னூறு கிலோ எடைப்பிரிவில் விஷாலும் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் ஜாடுமணி சிங்கும் இப்பதக்கங்களை வென்றனர் இப்போட்டியின் எழுபது கிலோ எடைப்பிரிவில் ஹிதேஷ் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் லக்னோ மும்பை அணியை எதிர்கொள்கிறது லக்னோவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது பெங்களூருவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ் நிதின்குமார் குமார் சின்ஹா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவை நடவடிக்கைகள் இன்று மறு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது பிம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளுக்கிடையே வர்த்தகத்தை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளாா் செயற்கை துறையில் தனியார் முதலீடுகளை ஈர்ப்பதில் இந்தியா அளவில் பத்தாவது இடத்தில் உள்ளதாக ஐநா வர்த்தக மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக வரும் ஒன்பதாம் தேதி சட்டமன்ற அனைத்துக் கட்சித் தலைவர்கள் கூட்டம் நடைபெறும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்